உங்களை வந்து கட்ட பஞ்சாயத்து பண்ணுறதுக்காக வந்து மக்கள் எம்எல்ஏவை தேர்ந்தெடுத்தாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வியை வந்து நீதிபதி கேட்டார். இந்த மாதிரி விமர்சனங்கள் உங்கள் மேலே இருக்குது. ஆனால் நீங்கள் என்ன சொல்றீங்கன்னா, மக்கள் என்கிட்ட உதவி கேட்டு வர்றாங்க, நான் உதவி பண்ணேன் அப்படின்ற ஒரு இடத்துக்கு போறீங்க. உண்மையாகவே வந்து அது உதவிதானா, இல்லை அவங்க சொல்கிற மாதிரி கட்ட பஞ்சாயத்தா?
பொண்ணு பெற்றவங்க அவங்க வந்து அழறாங்க. என் பொண்ணு உயிராக இருக்குதா இல்லை செத்து போச்சான்னு கூட எங்களுக்கு தெரியலங்க, எங்கள் பொண்ணை கண்ணிலையாவது காமிக்க சொல்லுங்கன்னு சொல்கிறாங்க. இது இந்த விஷயத்துக்கு நீங்களாக இருந்தால் என்ன முடிவு எடுப்பீங்க? அப்போ கூட நம்ம என்ன சொல்கிறோன்னாக்கா, நான் போலீஸ் ஸ்டேஷன் தான், நான் அதுதான் சொன்னேன் அவங்களுக்கு.
போலீஸ் ஸ்டேஷனுக்கு போங்கன்னு சொல்லுவோம்.
நான் போலீஸ்கிட்ட பேசுகிறேன், போலீஸ்கிட்ட நீங்களும் போங்க, நான் யாருன்னா அட்வொகேட் கூட அனுப்புகிறேன், போங்க. போலீஸ் போய்ட்டு அவங்க வீட்டில் போய்ட்டு கூப்பிடுவாங்க, ஸ்டேஷனில் வச்சு பாருங்கள். இதை தான் நான் சொல்லி அனுப்பிச்சேன். அதுக்கப்புறம் வேறு என்ன நடந்ததுன்னு எனக்கே தெரியாதுல்ல. இரவு நேரம் நான் வீட்டுக்கு போயிட்டேன், எனக்கு தெரியாது.
இல்லை, இப்போ ஒரு போலீஸ் ஸ்டேஷனுக்கு போங்க அப்படின்னா அதுக்கு லீகலாக ஒரு ப்ரொசீஜர் இருக்குல்ல.
அது அதாவது இவங்க வந்து
கம்ப்ளைண்ட் கொடுப்பாங்க, ரிஜிஸ்டர் பண்ணுவாங்க, அதுக்கு ரசீது கொடுப்பாங்க.
அதில் அதுக்காக தான் நான் 2 அட்வொகேட்டை கூப்பிட்டு போங்கன்னு சொல்கிறேன். அட்வொகேட்டும் இருக்கிறாங்க, அவங்களையும் அனுப்புகிறோம். அது என்ன அவங்களுக்கு என்னவோ உதவி ஸ்டேஷனுக்கு கூப்பிட்டு போய்ட்டு அவங்களுக்கு உதவி பண்ணி விடுங்கப்பான்னு சொல்லிட்டு நான் போயிடுறேன், அவ்வளோதான். அவங்க ஸ்டேஷனுக்கு தான் போயிருப்பாங்க, ஸ்டேஷனுக்கு தான் போகணும். அதுக்கப்புறம் என்ன நடந்ததுன்றது நமக்கு எந்த விஷயமும் தெரியாது.
Ananya's Nana Nani Homes, a paradise for senior citizens.